Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி அஷிதாஸ் கிச்சனில் நாம் சூப்பரான ரவா இட்லி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாங்க. 1.5 கப் அளவுக்கு ரவா தேவைங்க. நான் இப்போ ஒரு கப் போட்டிருக்கேன். இதே மாதிரி ஒரு கப்புக்கு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்க போகிறோங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக இட்லியை விற்கிறதுக்கும் ரவா இட்லி ஒரு நாள் வந்து வித்தியாசமாக செஞ்சு பார்த்தா நல்லாயிருக்குங்க. இப்போ 1.5 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ வேறு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைங்கிறத பார்த்துடலாம். கொத்தமல்லி இலை, கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணது, அப்புறம் கருவேப்பிலை. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே. அதுக்கப்புறம் தயிர் எடுத்திருக்கேங்க, கேரட் எடுத்திருக்கேன், துருவலில் வச்சு துருவி எடுத்திருக்கேன், பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரவை. இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இப்போ ரவா இட்லி வந்து எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் செவக்க வறுக்கணும், ஆனால் கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சியை போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாங்க. பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். போட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கேரட்டை வந்து துருவலில் வச்சு துருவி வச்சுருக்கேங்க. கேரட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுவே வந்து ஓரளவு நல்லா வதங்கிரும் பார்த்துக்கோங்க. நல்லா வதங்கிரட்டும். இப்போ என்ன பண்ணணும்னா, இது ஓரளவுக்கு நல்லா கலர் மாறி இருக்குது பாருங்கள். கேரட்டோட கலரு நம்ம போடும்போது ஆரஞ்சு கலராக இருந்தது, இப்போ லைட்டு எல்லோ கலராக வந்திருக்கு. அப்போ நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ பல்லாரி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பல்லாரி வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் வச்சுருக்கிற 2 கப் ரவையை அதோட சேர்த்துக்கலாம். ரவை வந்து ரொம்ப வறுக்க வேண்டாம், இது ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ண ரவையாக தான் இருக்கும். அதனால் இது வந்து கொஞ்சமாக நம்ம வறுத்தா போதும். அந்த எல்லாம் சேர்த்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரவை பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து தயிர் அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற தயிர் அதோட ஆட் பண்ணியாச்சு. தயிர் மட்டும் இதுக்கு பத்தாதுங்க. இப்போ உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. இப்போ தயிர் மட்டும் பத்தாததுனால சோடா உப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலை உப்பு போட்டிருக்கேன், சோடா உப்பு போட்டிருக்கேன், கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. நம்ம இட்லி தோசைக்கு மாவு கரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துடக்கூடாது. நொசு நொசுன்னு ஆயிரும், ஒரு மாதிரி ஆயிரும், இட்லி வரவே வராது. இந்த பதத்துக்கு தாங்க இருக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து சோடா உப்புலாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதனால ஒரு 10 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் நல்லா ஊறி வந்துடும் ரவை வந்து கரெக்டான பதம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு, மாவு நல்லா வந்திருக்கு பாருங்கள், நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு. இப்போ வந்து கரெக்டான பதம் இது தாங்க. இப்போ இட்லி சட்டியில் ஊற்றி வச்சாச்சு பாருங்கள். இப்போ வெந்ததுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், ஒட்டவே ஒட்டாதுங்க, தட்டில் ஒட்டவே செய்யாது, அப்படியே வந்துடும் நமக்கு. லைட்டாக அதில் எண்ணெய் மட்டும் தடவுனா போதும், தடவி ஊற்றி வச்சிங்கன்னா போதும், ஒட்டாமல் சூப்பராக வந்துருங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது வந்து நீங்கள் பிச்சு எடுத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி சத சதன்னு ஆயிரும். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான ரவா இட்லி வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு காம்பினேஷன் தேங்காய் சட்னி ப்ளஸ் சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எடுத்திருக்கேன், அதில் வந்து 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து 2 சின்ன வெங்காயம், ரொம்ப சின்ன சின்ன வெங்காயம் தான், அதை எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை அதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு சும்மா லேசாக சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. டேஸ்ட்டான இட்லி ரெடிங்க. என்னோடய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா Ashidhas கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்ங்க.